என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you all. மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்காரர்கள் அப்படி பண்ண மாட்டாங்க. மகர ராசிக்காரர்கள் அன்பே வடிவானவர்கள். சமீபத்தில் கூட என் என்ன தோழர் ஒருத்தர் மகர ராசிக்காரர், அவர்கிட்ட பேசும்போது சனிக்கு பிரீத்தி பண்ண என்ன செய்யணும்? நண்பர்களே, சனிக்கு பிரீத்தி பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. சனிக்கு பிரீத்தி பண்றது ரொம்ப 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 ஈஸி. ஏன்னா ராசிநாதனே சனி தான். சனி டைரக்டாக ஹெல்ப் பண்ணுறார். மகரமோ கும்பமோ சனி ஏமாற்றவே முடியாது. ஏன்னா சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான் நீங்கள். அவருடைய சுரூபமாக விளங்கணும். நீங்கள் உங்களுக்கு கடவுள்லாம் அப்புறம் தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you all. மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். அவர்கள் எனக்கு ரொம்ப நல் ரொம்ப நல்லா தெரியும். மகர ராசிக்காரர்கள் எவ்வளவு அடித்தாலும் கத்துனது கிடையாது, வலிச்சது கிடையாது. மகர ராசிக்காரர்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. மகர ராசிக்காரர் அப்போ மற்ற ராசிக்காரர்லாம் பொய் சொல்லணும் சார்? நான் அப்படி சொல்லைங்க. பட் ஆனால் மகர ராசிக்காரர்கள் அப்படி பண்ண மாட்டாங்க. மகர ராசிக்காரர்கள் அன்பே வடிவானவர்கள். சமீபத்தில் கூட என் என்ன தோழர் ஒருத்தர் மகர ராசிக்காரர், அவர்கிட்ட பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி வந்து என்ன பெரிய சாமர்த்தியசாலி தான் நீங்கள் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், நான் சாமர்த்தியசாலி அல்ல, அன்பானவன் என்று சொன்னார். ஆமாம், உண்மைதான். அவர் எப்பயுமே அன்பை அன்பை கொட்டுற மறுபடியும்னா அது நீங்கள் தான். மகர ராசிக்காரர்கள் கூட லவ் பண்ணி ஜெயிக்க மட்டும் முடியாது, அவ்வளோ லவ் பண்ணுவாங்க, லவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்ன செய்யணும்? பிரிந்த காதல் சேர்ந்தாச்சு, சந்தோஷம். அப்புறம் என்ன, பிரிஞ்சிருந்த உறவெல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு, வெரி ஹாப்பி, சூப்பர். இப்போ எது விட்டு போனது என்று வருந்தினீர்களோ அது வேறு வடிவில் உங்களுக்கு திரும்ப வந்தாச்சு. எதெல்லாம் விட்டு போச்சுன்னு வருந்தீங்களோ, என் உடம்பு ச சரியில்லாம என்னை விட்டு லக்ஷ்மியெல்லாம் போயிடுச்சு சார், அந்த லக்ஷ்மிலாம் திரும்பி வந்து ஒரு அழகாக ஒரு சில பேர் நகை வாங்கியிருப்பீங்க, வீடு வாங்கியிருப்பீங்க, சொத்து வாங்கியிருப்பீங்க, வண்டி வாங்கியிருப்பீங்க. எந்த வடிவில் நீங்கள் இழந்தீர்களோ வேறு வடிவில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சந்தோஷம். அடுத்ததாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற மகத்தான ஒரு நற்பலன் என்ன? வேற என்ன நற்பலன்? இவங்க என்ன பரிகாரம் பண்ணிக்கணும்? இப்போது ஒன்று இரண்டு கூடிய சனி பகவான் ஒன்றுக்கு வந்து இவர்களுக்கு வந்து மூன்றாம் இடத்திலே ஆஹ் வக்கரம் பெறுகிறார். ஒன்று இரண்டு கூடியவர். இப்ப ராசிநாதனும் ரெண்டு கூடியவனுமாக இருக்கின்ற சனி பகவான் மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது தனாதிபதி தான் பிரச்சனை உங்களுக்கு. உங்களுக்கு பிரச்சனை யாரு? தனாதிபதி. அதே நேரத்துல ரெண்டு கூடிய ராகு பிரச்சனை. இப்ப இந்த ரெண்டு பேரையும் நீங்க சரி பண்ணணும். ராசிநாதனும் ரெண்டு கூடையவனுமான சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்ப சனிக்கு பிரீத்தி பண்ணணும். சனிக்கு பிரீத்தி பண்ண என்ன செய்யணும்? நண்பர்களே, சனிக்கு பிரீத்தி பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. சனிக்கு பிரீத்தி பண்றது ரொம்ப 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 ஈஸி. என்ன ரொம்ப ஈஸி? சனி பகவான் அப்படின்னாலே நம்ம எந்தெந்த கைங்கரியம், நம்ம எதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை பங்காளன்னு நம்ம அவரை சொல்கிறோம் சனி பகவானை. சனீஸ்வரனை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஐயப்பனுடைய பக்தர்களுக்கு நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஐயப்ப பக்தர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா சனியினுடைய அருளை பெறலாம். திருப்பதியில் இருக்கக்கூடிய யாராவது வந்து கீழே நடந்து போகிறவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிங்கன்னா சனீஸ்வரனுடைய அன்பை பெறலாம். இதெல்லாம் பாதரட்சை வாங்கி தரலாம், சடாரி வாங்கி தரலாம், பாதத்தை நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் சொன்னேன். நன்றாக புரிந்துக்கணும். மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலுமே உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் அண்ணா ஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் கால் பிடிச்சு விடுங்க. இது ஒரு பெரிய, நம்ம ஒரு காலத்தில் வந்து இந்த கால் பிடிச்சு விடுற பழக்கம்னு ஒன்று இருந்தது. அந்த பழக்கம் இருக்கிறதுக்கு இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைச்சது. குருவோட கால் பிடிச்சு விடுவோம். குரு வந்து என்ன பண்ணுவார்னா அது ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த கால் பிடிச்சு விடுறதுங்கிறது ஒரு பெரிய பழக்கம். நீங்கள் இந்த சனிக்குரிய பிரீத்தியாக செய்ய வேண்டியது என்னவென்றால், கருநீல ஆடைகள் நிறைய அணிங்க. அதே நேரத்தில் தினமும் வந்து இந்த கருங்குவளை மலர்கள் அல்லது சங்கு பூக்கள் இருந்தால் அதை கட்டி நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கோ அல்லது வந்து இவருக்கோ சிவபெருமானுக்கோ அல்லது வந்து அதாவது சிவபெருமானுடைய வடிவம் தட்சிணாமூர்த்தி ஆஹ் மாதிரியான ஒவ்வொரு வடிவம், இப்போ தட்சிணாமூர்த்தி குருவுக்கு சொல்கிறோம். அந்த மாதிரி சிவபெருமானுடைய பைரவ ஸ்வரூபம், இந்த பைரவ ஸ்வரூபத்தை நம்ம வந்து சனீஸ்வரனுக்கு சொல்கிறோம். அந்த மாதிரி அந்த சங்குப்பூ மாலை இருந்ததுன்னா அதை வாங்கி அணிங்க. பெரும்பாலும் நீங்கள் கோயில்களில் யாகத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. யாகத்துக்கு வன்னி மர குச்சி, இவ நல்லா கவனிச்சுக்கோங்க, வன்னி குச்சி, அந்த குச்சியை ஹோமத்துக்கு சமித்தா கொடுங்க, வன்னி குச்சியை கொடுங்க. அல்லது வன்னி மரத்துல செய்யப்பட்ட இது இருக்கு பார்த்தீங்களா, சிலை, வன்னி மரத்துல செய்யப்பட்ட சிவலிங்கம். சிவலிங்கம் தான் சனீஸ்வரன். அவர் சிவபக்தர். எல்லாருமே சிவபக்தர்கள் தான். கிரகங்கள் எல்லாமே சிவபக்தர்கள் தான். சிவபக்தி இல்லாமல் இங்கே எதுவுமே கிடைக்காது. அப்போ வன்னி மரத்துல செய்யப்பட்ட அந்த சிவலிங்கத்தை நீங்க தினமும் வணங்குங்க. அது அல்லது பெருமாளுடைய சுரூபமா இருந்தாலும் சரி, நான் வணங்க. பெருனா சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் அவர் சேம் சைட் கோல். இந்த பக்கம் பெருமாளுக்கும் ரொம்ப பிடிக்கும், இந்த பக்கம் சிவனுக்கும் ரொம்ப பிடிக்கும். சிவனால் ஈஸ்வர பட்டம் பெற்றவர்னு சொல்றவர். இந்த பக்கம் பெருமாளுக்கு உடைய பிரீத்தி, பெருமாள்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ரெண்டு பேருக்கும் வந்து அவர் ரொம்ப பிரீத்தியானவர். ஆனால் வன்னியால் செய்யப்பட்ட விஷயங்களை நீங்கள் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் தின தினசரி அந்த வன்னி மரத்தில் செய்யப்பட்ட அந்த பெருமாளுக்கு அர்ச்சனைகள் செய்யுங்க. ஒச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, அந்த மாதிரி பண்ணிட்டே இருங்க. தினமும் ஒரு பிடி நீங்கள் ஒரு பிடி எள் எடுத்து வைங்க. தின தினமும் ஒரு பிடி எள் எடுத்து ஒரு ஒரு இதில் கட்டி ஒரு ஒரு மூட்டையில கட்டி எடுத்து வைங்க. தினமும் எடுத்து வச்சு இந்த மாதிரி எவ்வளோ நாள் உங்களால் சேர்த்த முடியுதோ அதை மொத்தத்தையும் எடுத்து ஒரு நாள் எல்லாத்தையும் எள் உருண்டையாக செஞ்சு எள் உருண்டையாக செஞ்சு இல்லாதவர்களுக்கு கொடுங்க. அல்லது எள்ளு சாதமாக செய்து இல்லாதவர்களுக்கு கொடுங்க. பெரும்பாலும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து எள்ளு எள்ளு தானம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சனிக்கு பிரீத்தி. அடுத்ததாக நீங்கள் முக்கியமான ஒரு பரிகாரமே என்ன அப்படின்னா, சனினாலே மயானங்க. சனினாலே மயானம்.
போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த பிணவரையெல்லாம் இருக்கும். அங்கே இருக்கிற அந்த அந்த தொழிலாளர்கள் இருப்பாங்க. பிண பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அந்த பிணவரையில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர்கள் பெரும்பாலும் அவர்களுக்கு ஏதாவது கையில் காசாக தான் தருவோம். அதற்கு பதிலாக அவர்களுக்கு ஆடைகளோ அல்லது அவர்களுக்கு நல்ல சாப்பாடு அந்த மாதிரியான விஷயங்களோ அவர்களுக்கு ஏதேனும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா சனிக்கு ரொம்ப ரொம்ப பிரீத்தி. ஃபனரல் சர்வீசஸ் இருக்குது பார்த்தீங்களா, யாருக்காவது இந்த கடைசி இறுதி நேர வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வண்டிக்கு ஹெல்ப் பண்ணுங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா ராசிநாதனே சனி தான். சனி டைரெக்டாக ஹெல்ப் பண்ணுற. மகரமோ கும்பமோ சனி ஏமாற்றவே முடியாது. ஏன்னா சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான் நீங்கள் அவருடைய சுரூபமாக விளங்கணும். நீங்கள் உங்களுக்கு கடவுள்லாம் அப்புறம் தான், மக்கள் தான் முதல்ல. அதை நீங்கள் மைண்டில் வைக்கணும். ஸோ அப்போது நீங்கள் கடவுள் கடைசி சேவை நீங்கள் க ஒரு ஒரு உயிர் பிரியும் பொழுது கடைசியாக இடுகாட்டு கட்டி செல்கிறார்களே, அந்த வண்டிக்கு நீங்கள் செலவு பண்ணுறதன் மூலிமா, அந்த வண்டிக்கு ஹெல்ப் பண்ணுறது மூலிமா, அந்த இதில் இருக்கிற உங்களுக்கு வந்து மக்களுக்கு உதவி செய்கிறதன் மூலிமா உண்மையிலேயே சொல்றேன், சனி பகவானுடைய இந்த மூன்றாம் இடத்து மறைவுங்கிறத நீங்கள் சரி பண்ணுற. ரொம்ப டஃப் டாபிக் தான். என்ன சார் காலையிலேயே இந்த டாபிக் கேட்குறோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இது நீங்கள் எதை முகம் சுளிக்கிறீங்களோ அதுதான் சனிக்கு ரொம்ப பிடிக்கும். சனினாலே இந்த டிபார்ட்மெண்ட் தான், எது ம மயானம் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் தான். சில பேர் அன்னோனாக இருந்திருப்பாங்க, அவர்கள் பிரேத சம் அனாதி பிரேத சம்ஸ்காரம்னு பேர், ஆதரவற்றவர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் லோக்கல் ஏரியா போலீஸ் ஸ்டேஷனில் கேட்டாலே ஒன் செவன்ட்டி ஃபோர்னு சொல்லுவாங்க. லோக்கல் ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஆதரவற்றவர்களுடைய உடல்களை எல்லாம் அவங்க பண்ணுறதுக்கு ஹெல்ப் கேட்பாங்க. அவர்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கனாலே போதும். தயவு செய்து சொல்கிறேன், இது இதை விட ஒரு பெரிய பரிகாரம் எதுவுமே கிடையாது. மகர ராசிக்காரர்கள் பிரேத சம்ஸ்காரத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுடைய டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள நீங்கள் நினைச்ச இலக்கை நிச்சயம் அடைவீங்க, பெரிய பணக்காரர் ஆவீங்க. இது இதுக்கு மிஞ்சின பரிகாரம்னு இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. இந்த உலகத்தில் நீங்கள் எதை வேணால் சொல்லலாம். இப்போ சொல்லலாம், நான் வந்து உனக்கு வண்டி வாங்கி கொடுத்தேன், வீடு வாங்கி கொடுத்தேன், கார் வாங்கி கொடுத்தேன், எல்லாம் சொல்லலாம். ஆபத்தில் அன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அதுக்கு மிஞ்சின ஒரு அதான் சொல்றது திருவள்ளுவர் என்ன சொல்வார், காலத்தால் செய்த உதவி சிறிதெனும் ஞானத்தில் மானப்பெரிதும்பார். அந்த மாதிரி தான் கீழே போயிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். கீழே இந்த சுவாமியோட அந்த விஷ்ணுமா ஸ்ரீமடத்துடைய லிங்க் கொடுத்துருக்கோம், ஹோமம் பண்ணுற லிங்க்கு. அதை கிளிக் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கோங்க. சாயந்தரம் எவ்ரிடே அஞ்சு மணிக்கு இந்த ஹோமம் நடக்கும். அது ஒரு தடவை கண்ணால் பாருங்க, மடத்துக்கு நேராக வாங்க, சுவாமியை பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து மாற்றங்களும் ஏற்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம்.
இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.